தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக உள்ளார் விஜய். இவருக்கு உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர். நடிப்பு, நடனம், பாடகர் என பல்முகத்தன்மையால் ரசிகர்களை கட்டிப்போட்டு வைத்துள்ளார். இவரது படம் ரிலீசுக்கு முன்பே வசூல் சாதனை படைக்கும். பாடல், ஆடியோ லான்ச் விழா என விஜயின் படம் ரிலீசுக்கு முன்பே திருவிழா போல் அவரது ரசிகர்களால் கொண்டாடப்படும். விஜய் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து வருகிறார். இறுதிக்கட்ட படப்பிடிப்பு முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இப்படத்தின் பாடல் ஒன்று வெளியாகி ரசிகர்களிடையே வரவேற்பு பெற்றுள்ளது. இந்நிலையில் ரசிகர்கள் பலரும் நீண்ட காலம் எதிர்பார்த்தபடி விஜய் அண்மையில் தனது அரசியல் வருகை குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக வைத்து செயல்பட்டு வருகிறார். விஜய் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரம் மட்டுமல்லாது அவரது சம்பளமும் உச்சத்தில் உள்ளது. அவர் தற்போது ஒரு படத்தில் நடிக்க 200 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் 1987இல் விஜய் முதல் முதலில் சினிமாவில் அறிமுகமானார். வெற்றி என்ற படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானார். அப்போது அவரது சம்பளம் 500 ரூபாய் என இயக்குனரும் விஜயின் தந்தையுமான எஸ்.ஏ. சந்திரசேகர் ஒரு நேர்காணலில் கூறினார்.